தமிழ்நாடு முழுவதும் கைது செய்யப்பட்டுள்ள தமிழக வெற்றிக் கழக தோழர்களையும் மகளிரையும் உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என தமிழக வெற்றிக் கழக தலைவர் vijay Tamil Nadu அரசை வலியுறுத்தியுள்ளார். தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாமலும் பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாகி வரும் நிலையில் அவர்களுக்கு முழுமையான பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டியது அவசியமாகிறது. பெண்களுக்கு முழுமையான பாதுகாப்பை ஏற்படுத்தி தர வேண்டும் என தமிழ்நாடு அரசை வலியுறுத்தி உலக மகளிர் தினமான இன்று தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் தமிழ்நாடு முழுவதும் கழக மகளிர் அணியினர் மற்றும் தோழர்கள் அறவழியில் அடையாள போராட்டத்தை நடத்தினார். தங்களுக்கான உரிமை கிடைக்காத பட்சத்தில் அதை வலியுறுத்தி கேட்டு பெற வேண்டிய நிலையில் தமிழ்நாடு பெண்கள் இருப்பதால் தான் தமிழக வெற்றி கழக சார்பாக இந்த அறவழி அடையாள போராட்டமானது நடைபெற்றது. ஆனால் தமிழக மக்கள் தங்களின் தேவைகளுக்காக கூட போராட்டத்தை நடத்தக்கூடாது என்ற அஜாரக போக்குடன் தமிழக அரசு கழக மகளிர் மற்றும் தோழர்களை கைது செய்திருக்கிறது. இதை வன்மையாக கண்டிக்கிறேன் என்று vijay குறிப்பிட்டுள்ளார்.